ஆத்ம இலக்கணம்னா உயிரினுடைய இலக்கணம். ஞானிகளுக்கு ஆசை கூடாது என்பது வேதாகம முடிவு. ஆனால் மாணிக்க வாசகருக்கு ஒரு நியாயமான ஆசை இருக்கலாம். நியாயமான ஆசையை சொல்றார். முதல் மந்திரம் பார்த்துட்டோமா? முதல் மந்திரம் என்ன சொல்லுதுன்னா, அயன்மால் இருவரும் தேடுனாங்க, காணமா காண முடியாது இருந்தது. அந்த திருவடியை இறைவன் எனக்கு காட்டினாரு. அவன் பொருளை தந்துங்கு என்னை ஆண்ட பொல்லாமணி. இந்த மந்திரம் நடத்திட்டோமா? அப்படியா? பொல்லாமணி, பொல்லாமணி என்ற சொல்லுக்கு உளியால் செதுக்கப்படாததுன்னு அர்த்தம். அதுதான் பொல்லா பிள்ளையார். ஆக்சுவலா பொள்ளாச்சிங்கிற வார்த்தையில உச்சரிக்கணும். பொல்லா பிள்ளையார் என்பதுதான் கரெக்ட். தமிழ்ல எப்படி வந்துடும்? பொல்லா என்று வந்துடும். பொல்லாமணியையோ என்றால் செதுக்கப்படாத மணி. இருளை துறந்து, இப்பதான் பேசணும், இருள் என்றாலும் அறியாமினாலும் ஒரே பொருள் தான். இருளை துறந்துட்டு இங்கே வா என்று அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன். முதல் ஆசை சொல்லிட்டார், எனக்கு என்ன வேணும்? உன்னுடைய இறைவன் மாரியம்மன் இப்போ வந்து நம்மகிட்ட என்ன வேணும்னா எனக்கு அருள் வேணும்னு கேட்டா அது வந்து வழங்கப்படும். அது ஒரு குற்றமான விண்ணப்பம் கிடையாது. அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன். நான் உனக்கு என்ன கொடுக்கணும்னு நினைச்சதான் அதுதான் கேட்கிற அப்படின்னு இருக்கணும். நியாயமான ஆசைக்கும் நியாயம் இல்லாத ஆசைக்கும் வித்தியாசம் சொல்லுங்க சார்னா, நமக்கு என்ன தரணும்னு மாரியம்மன் நினைக்குதோ அதை நீங்க கேட்கணும். அது நியாயமான ஆசை. புரியுதா? மாரியம்மனுக்கு பிடிக்காதெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா அது என்ன ஆசை கிடையாது. ஆமா, விவேகானந்தர் சொல்லுவார், உங்களுக்கு பிடித்தது, இந்த வரியை பிடிச்சதுங்க லைஃப் லாங்கா தேவை. உங்களுக்கு பிடித்ததையெல்லாம் இறைவனிடத்தில் கேட்கிறீர்கள். இந்த வரியை பிடிச்சிடுங்க. உங்களுக்கு பிடித்ததையெல்லாம் இறைவனிடத்தில் கேட்கிறீர்கள், உங்களுக்கு தேவையானதை இறைவன் தருகிறான். அதான் முக்கியம். புரியுதா? நமக்கு பிடிச்சதையெல்லாம் இறைவன்ட்ட நாம கேட்டோம்னு இறைவன் தந்துட்டார்னா நம்ம நம்ம வந்து நம்மளுக்கு எப்படி வாழணுங்கிறதே தெரியாம போயிடும். ஒரு உதாரணம் சொல்றேனே, வாரியார் சொன்னதையே சொல்றேன். வாரியார் வந்து இறைவன் நமக்கு என்ன தேவையோ அதை தான் தருவாருங்கிறாரு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றார். ஒரு தாய்க்கு மூன்று குழந்தைகள். ஒருத்தன் பேஷண்டா இருக்கிறான், அவனுக்கு காலை உணவு கஞ்சி. ஒருத்தன் மெலிஞ்சு போயிட்டான், ரெண்டு இட்லியை சேர்த்து சாப்பிட்றாங்கிறாங்க. ஒருத்தன் ஓவரா எடை வந்துட்டு ரெண்டு இட்லியை குறைச்சி சாப்பிட்றாங்கிறாங்க. இதை மாற்றான். இதுல வந்து அந்த கஞ்சி குடிக்கிறவன் என்ன சொல்றான், அம்மா பாரு நமக்கு மட்டும் கஞ்சி ஊத்துதுன்னு நினைப்பான். அந்த ரெண்டு இட்லிக்காரன் என்ன நினைப்பான், அம்மா நமக்கு மட்டும் வஞ்சகம் பண்ணுதுன்னு நினைப்பான். ஆனால் இது யாருக்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டது? அதுதான் வாரியார் சொன்னார், கருணை. அதான் சாமிகிட்ட மாரியம்மன்ட்ட வந்து நம்ம விண்ணப்பம் வைக்கிறதோட நிறுத்திக்கணும், கட்டாயப்படுத்தக்கூடாது. இப்போ கடமையை செய், பலனை எதிர்பாராதேன்னா பலனை எதிர்பாராதேன்னு அர்த்தம் கிடையாது.
தயானந்த சரஸ்வதி சுவாமியுடைய சீடர்கிட்டயே நான் பாடம் கேட்டேன். தயானந்த சரஸ்வதி சுவாமி அப்படி பயனை எதிர்பாராதுன்னு அர்த்தம் கிடையாது. இப்ப நீங்க வந்து வேகமா தரையில அடிச்சா சத்தம் வரும், வலி வரும், அதை யாராலும் தடுக்க முடியாது. எவ்ரி ஆக்ஷன் போன வகுப்புல தான் படித்தோம். There is a equal and opposite reaction போன வகுப்புல படித்தோம். அப்போ கடமை செய் பலனை எதிர்பாராதுன்னா என்ன அர்த்தம்னா, பரீட்சை எழுது, ரிசல்ட்டுக்கு காத்துரு, மார்க்கு காத்துரு, இத்தனை மார்க் வரணும்னு சொல்லக்கூடாது. அதுதான் பலனை எதிர்பார்த்து. மார்க் வேண்டாம்னு எவனும் பரீட்சை எழுத முடியாது, உண்டா இல்லையா? சம்பளமே வேண்டாம், ஆனா டீச்சர் வேலை பார்க்கறேன் அப்படி பார்க்க முடியாது. இதுதான் பலனை. கடமை செய் பலனை தேர்ந்தெடுக்காதே என்பதைத்தான் பலனை எதிர்பாராதேன்னு சொல்றோம். ரெண்டுக்கும் வித்தியாசம். சுவாமி தயானந்த சரஸ்வதி சாமி எல்லா சாமியும் இந்த விளக்கம் தான் சொல்றாங்க, புரியுதா? அதாவது சங்கரர் சொல்றாரு, நீ செய்த வினையினுடைய பயனை இறைவனிடம் ஒப்படைத்து விடுங்கிறார். சங்கரரை விட அட்வான்ஸா உரை எழுதினவர் ராமானுஜர். ராமானுஜர் சொல்றாரு, கர்மத்தையும் கர்ம பலனையும் ஒப்படைத்து விடுங்கிறார். சங்கரர் சொல்றாரு பலனை ஒப்படைங்கிறாரு. ராமானுஜர் சொல்றாரு கர்மத்தையும் கர்ம பலனையும் சேர்த்து ஒப்படைத்து விடுங்கிறார். பகவத்கீதை உரையில யாரு சங்கரரை முந்தினவர் யாரு? ராமானுஜர். ஆமா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எனக்கு நான் அந்த முடிவுக்கு வரல, பிறர் சொல்றத சொல்றேன். அடுத்த மந்திரத்துக்கு போக போறோம். மொய்ப்பால் நரம்பு கயிறாக மூளை என்பு தோல் போர்த்த. நம்ம உடம்பை பற்றி சொல்றார். நம்ம உடம்புக்கு எத்தனை இன்சூரன்ஸ் பண்றோம்? மாணிக்கவாசகர் உன் உடம்பை பற்றி உனக்கு சொல்றேன்னு சொல்லி கொடுக்கிறார். எலும்பு மூளை என்பவற்றை நெருங்கிய பால் போன்ற வெள்ளிய நரம்புகளை கயிறாக கொண்டு கட்டி தோலை வச்சு மூடி இருக்குது, அவ்வளவுதான் உன்னுடைய உடம்புன்ட்டார். நம்ம உடம்பு மேல ரெண்டு பற்று விட்டா அவன் ஞானி சார். ரெண்டே விஷயம்தான், உடம்பு மேல் பற்று, உலகத்தின் மேல் பற்று, அவன் ஞானி, அவளை துறவி. இப்ப திருமந்திரத்தில் நடத்திட்டு இருக்கிறோம், ஆறாம் தந்திரம் துறவு நடத்திட்டு இருக்கிறோம். ஆனா இந்த ரெண்டுமே கஷ்டம். டாக்டர்கிட்ட போய் என்ன சொல்றோம்? டாக்டர் எனக்கு ஃபீவர், என்னுடைய உயிருக்கு நல்லா தான் இருக்குது சார், உடம்புக்கு ஃபீவர்னா சொல்றோம். டாக்டர் நான் ஃபீவர்ல இருக்கிறேன். சைவ சித்தாந்தப்படி என்ன சொல்லணும்? நான் நல்லா தான் இருக்கிறேன், எதுக்கு உடம்பு சரியில்லை? நீங்க சைவ சித்தாந்தப்படி பேசுறேன்னு பேசுனீங்கன்னா டாக்டர் வேற ஹாஸ்பிட்டலுக்கு ரெக்கமெண்ட் பண்ணிடுவாரு. புரியுதா? இந்த உடம்பை பற்றி நம்ம ரொம்ப ஓவரா நினைச்சிருக்கிறோம். திரு மாணிக்கவாசகர் சொல்றாரு, கொஞ்சம் எலும்பு, ரொம்ப கொஞ்சம் மூளை, கொஞ்சம் பால் நிறத்தில் இருக்கக்கூடிய நரம்பு, இதையெல்லாம் கயிறை வச்சு கட்டி எது மாதிரி பொம்மை மாதிரி, இந்த பொம்மலாட்ட பொம்மை மாதிரி அப்படிங்கிறார். கட்டி தோலை வச்சு மூடி இருக்குது. இந்த தோலை வச்சு மூடி இருக்குன்னு ஏன் சொல்றாரு தெரியுமா? உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். நீங்க ஒர்க் ஷாப்ல உங்க பைக்கை விட்டுட்டு பைக்கினுடைய கவரெல்லாம் கலத்திட்டீங்கன்னா வண்டியை பார்க்கறதுக்கு அருவருப்பா இருக்கும்.
ஒர்க் ஷாப்ல உங்க காரை கொண்டு விட்டுட்டு அந்த கார்ல சக்தி சொல்லுவாரு, உங்க காரை ஒர்க் ஷாப்ல விட்டுட்டு அடுத்த நிமிஷம் வெளியே வந்துடணும் பாரு. ஏன்னு கேட்டா அவங்க பிரிக்கிறதெல்லாம் பார்த்தா நமக்கே இவ்வளவு விலை கொடுத்து வாங்கின கார் இப்படி ஆயிட்டான்னு இருக்கும் அப்படி சொல்லி பிரிச்சு எரிஞ்சிருவாங்க அப்படிம்பாரு. புரியுதா? அதனால இந்த உடம்பு வந்து தோலை போட்டு மூடிட்டாராம், தோலை போட்டு மூடிட்டாராம். புரியுதா? மொய்ப்பால் நரம்பு கயிறாக, இதையும் நம்ம உற்சாகத்தோட பாடுவோம். மொய்ப்பால், ஏன்னா அதுல என்ன சொல்றாருன்னு தெரியல. மொய்ப்பால் நரம்பு கயிறாக அப்படின்னு பாடுவோம். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, மொய்ப்பால் நரம்பு கயிறாக மூளை என்பு தோல் போர்த்த குப்பாயம். குப்பாயம்னா சட்டை. மலையாள மொழியில இப்பவும் இருக்குது. மலையாளத்துல குப்பாயம்னா சட்டைன்னு அர்த்தம். குப்பாயம் புக்கு இருக்ககில்லேன், இந்த சட்டைக்குள்ள நான் இருக்க விரும்பல. பகவத்கீதையில உடம்பு எது என்று சொல்லப்பட்டிருக்கிறது? கிழிந்த சட்டையை கழற்றி வீசிவிட்டு புது சட்டை அணிவது போல உனக்கு உடம்பு வரும் அர்ஜுனா, உயிர் அழியாது எது அழியும், உடம்பு அழியும், கவலைப்படாதுங்கிறார். அதே நம்ம மாணிக்க வாசகரும் சொல்றார். புரியுதா? குப்பாயம் புக்கு இருக்ககில்லேன் கூவிக்கொள்ளாய் கோவே. கூவிக்கொள்ளாய்ன்னு என்ன அர்த்தம் தெரியுமா? இப்ப நம்ம திருமந்திரம் படிச்சோம். இறைவன் தான் அழைக்கணும். உயிர் உயிர் போகணும்னு நினைச்சாலும் அது யார் உணர்த்தணும்? இறைவன். அதைத்தான் கூவிக்கொள்ளாய்னா கூவுதல்னா அழைத்தல். சாமி இனி நீங்க கூப்பிடுங்கன்னு கேட்கிற மாணிக்க வாசகரே இறைவன் கூப்பிட்டாதான் போக முடியும்னா நம்மெல்லாம் எம்மாத்திரம். கோவே ஓய், கோவேயோ அப்படின்னா என்ன பொருள்னா தலைவனே. தலைவனேன்னு சொன்னா நான் அடிமைன்னு அர்த்தம். அதுக்காகத்தான் தலைவனேன்னு சொன்னது. அடிமை என்பதை உண்மையா சொல்றது, சும்மா சொல்றது கிடையாது. புரியுதா? உண்மையாக சொல்லுவது. கோவேயோ எப்பாலவர்க்கும் அப்பாலாம் என் ஆறு அமுதேவோ, எல்லா எல்லா எப்பாலவர்க்கும் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எப்பாலவர்க்கும் அப்பாலாம் என்பதற்கு பொருள் என்னன்னா, எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருப்பவர்களுக்கும் இறைவன் அப்பாற்பட்டவன். இப்போ யாரு திருமால் தேடுறாரு, எட்டவில்லை. அயன் தேடுகிறார், எட்டவில்லை. ஞானம் வராத யாருக்கு எட்ட மாட்டார். யாவராயினும் அன்பரன்றி அரியோனா மலர் ஜோதியான். அன்பு வரணும். அத நெறியறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியும் அறிவறியேன். அந்த அறிவு வந்தால் ஒழிய யாரா இருந்தாலும் அடைய முடியாது. சார் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு கற்கோயில் கட்டுகிறான் பல்லவன்.
மனக்கோயில் கட்டுகிறார் பூசலார். எங்க வந்தாரு? அதைத்தான் சொல்றாரு மாணிக்கவாசகர். எப்பாலவர்க்கும் அப்பாலாம், அதாவது எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருப்பவருக்கும் அப்பாற்பட்டவன் கிடைப்பதற்கரியவன் இறைவன். ஆனால் அன்பு இருந்தால், ஞானம் இருந்தால் யார் கிடைப்பார்? இறைவன் கிடைப்பார். அதைத்தான் அவர் சொல்றார். முதல் மந்திரமே அதுதானே சார். முதல் வரி படிங்க, கருடக்கொடியோன் காண மாட்டார். அங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறாரு. என் ஆரமுதேவோ, ஆரமுதேயோன என்ன அர்த்தம்னா இன்பம் தருபவன் அர்த்தம். அமுதம்ங்கிறது இன்பம். அமுதத்துல ரெண்டு வகை இருக்கு. சிவன் தர்ற பேரின்பத்துக்கு பேரும் அன்பம் அமுதம். தேவர்கள் கடைஞ்சதும் அமுதம். ரெண்டுக்கும் வேறுபாடு. சிவன் தர்ற பேரின்பம் முடிவுக்கு வராது. தேவர்கள் அமுதத்தை சாப்பிட்டா அந்த லைஃபினுடைய இது கொஞ்சம் அதிகமா இருக்கும், அவ்வளவுதான். ஆனால் நரைதிரை மூப்பு ஏதோ ஒரு நேரம் என்ன செய்யும், வரும். ஏதோ ஒரு நேரத்தில் அவர்களுக்கு வரும். என்னார் அமுதேயோ அப்பா காண ஆசைப்பட்ட. இறைவன் எப்படி அழைக்கிறாரு? அப்பா. ரெண்டாவது ஆசையை சொல்றார். எண்ணிடுங்க ஆசையை. மாணிக்கவாசகர் ஆசை ஒன்று அருளை பெறுதல். மாணிக்கவாசகர் ஆசை ரெண்டு காண, நான் உன்னை பார்க்கணும்னு தான் சொன்னார். கொஞ்சம் பேசணும்னு நம்ம சொன்னா பயந்துருவார். இவனு கொஞ்சம் பேசணுட்டு நிறைய பேசணும் அப்படின்ட்டு. அதை மாணிக்கவாசகர் சொன்னார், நான் உன்னை பார்க்க தான் ஆசைப்படுறேன், பயப்பட்டுக்கிடாத. ஏன்னா நம்மளை மாதிரி ஆட்களை பார்க்கும்போது நிறைய விண்ணப்பங்கள் அல்ல, விண்ணப்பங்களை கண்டு இறைவனே என்ன செய்வார்? இப்படியே எங்க தமிழாசிரியர் சொல்லுவார், ஒரு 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 ஏழை இடத்துல இறைவன் போய் கேட்டாராம், ஒரு வரம் வாங்கிக்க, ஒரு வரம் வாங்கிக்கனாராம். அவ சொன்னானா, எனக்கு சொந்தமான ஏழு மாடி வீட்டில் நான் என் மனைவியோட என்னுடைய குழந்தைக்கு தங்க பாத்திரத்துல பால் சோறு கொடுக்கணும். நான் ஏன்டா உன்கிட்ட பேசுனதே தப்புடான்னு சாமி நினைச்சாராம். இங்க தமிழ் வாத்தியார் சொல்லுவார். அதுல என்ன சார் விண்ணப்பம் தானே கேட. அவர் சொல்லுவாரு, அவனுக்கு வீடே கிடையாது, எத்தனை மாடி வீடு வேணுங்கிறான், திருமணம் ஆகல, கல்யாணம் ஆகணுங்கிறான், கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாம போயிடக்கூடாது. என்ன சொல்றான்? என்னுடைய குழந்தைக்குங்கிறான். ஏழையா போயிடக்கூடாது, வீடு இருந்த சிலர் ஏழையா இருப்பான், பால் சோறு கொடுக்கணும் தங்க பாத்திரத்துலங்கிறான், அப்போ பணக்காரனா இருக்கணும். இவ்வளவையும் ஒரே சிம் கார்டுல போட்டான். சாமி சொல்லியிருப்பாரு, ஏண்டா உன்கிட்ட பேசுனதே தப்பு, ஏன் நம்மகிட்ட பேச மாட்டேங்கிறாங்கிறீங்க சார்? நம்ம காலையில திருப்பள்ளி எழுச்சுன்னா சாமி இவன் போனவரும் எந்திரிக்கலான்னு எந்திரிப்பாரு. ஆனா மாணிக்க வாசகர் என்ன கேட்டாருன்னு பார்க்கணும். மாணிக்க வாசகர் இறைவன்ட்ட எது எமை பணிகொளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. என்ன சொன்னார் தெரியுமா? சாமி தப்பா நினைச்சுடாதீங்க, இன்னைக்கு என்னுடைய டியூட்டி எதுன்னு சொன்னீங்கன்னா என் வேலையை பார்க்க போவேன், அதுக்கு தான் உங்களை எழுப்புறேன். நம்ம அப்படி சொல்ல மாட்டோம். அதனாலதான் சாமி நம்ம போனா இவன் விழிச்சிருந்தா கூட தூங்கிடுவார், இவன் முதல்ல போகட்டு பார்க்கலான்ட்டு. புரியுதா? அதுதான் மாணிக்க வாசகத்தை கற்கணும். எப்படி கேட்டார் பாத்தீங்களா? இன்றைய என்னுடைய ஒர்க் ஷெட்யூல் அதை சொல்லுங்க, அதுக்கு நீங்க தூங்குங்க முழிச்சிருங்க, அது உங்க விருப்பம். என்னுடைய வேலையை சொல்லுங்க, என் கடன் அதான் எது எமை பணிகொளும் ஆறது கேட்போம் எம்பர். அதுதான் கேட்பேன்ட்டாரு. அப்ளிகேஷன் அவர் கேட்கறதுக்கு முந்தையே சொல்லிட்டார். நம்ம கொஞ்சம் பேசணும் கொஞ்சம் பேசணும் நிறைய பேசுவோம். நம்மால் பார்த்தீங்கன்னா எது எமை பணிகொளும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று கேட்டார். அதைத்தான் அப்பா நான் உன்னை என்ன எதுக்கு எழுப்பினேன்? உன்னை பார்க்கறதுக்கு தான் எழுப்பினேன். சைவ சமயத்தில் அப்பா என்று அப்பா என்ற வார்த்தை குருவை குறிக்கும். அப்பா என்ற வார்த்தை குருவை குறிக்கும். இறைவன் ஞான தந்தை, பக்சீடர்கள் எல்லாம் ஞான புதல்வர்கள் புதல்விகள். ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே, கண்டாய் அம்மானே என்று. அந்த கண்டாய் என்பதற்கு அது உனக்கே தெரியும்னு அர்த்தம். கண்டா என்பதற்கு பொருள் சொல்ல வேண்டியது இல்லைம்பாங்க சில உரையாசிரியர்கள். நான் இதுதான் ஆசைப்படுறேங்கிறது உனக்கே தெரியும். சரி, இறைவனை கேட்கிறாருன்னு வச்சுக்கீங்களா, நீங்க இதுதான் ஆசைப்படுறீங்க எனக்கு எப்படி தெரியும்னு கேட்டா, நீங்க எனக்கு உள்ளதான் இருக்கிறீங்க, பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. அகத்தூர் நோய்க்கு உள்ளினர் அன்றி சகத்தவரும் காண்பாரோ கான். உமாபதி சிவன் சொல்றார், ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிறவனுக்கு என்ன நோய்ங்கிறது வீட்டுக்குள்ள இருக்கிறவனுக்கு தெரியும். ஒரு உயிருக்கு என்ன தேவைங்கிறது அந்த உயிருக்குள்ள இருக்கிற யாருக்கு தெரியும்? அதனாலதான் கண்டாய் அம்மான்னு. அடுத்த மந்திரத்துக்கு பொருள் சொல்லிட்டு நம்ம கிளம்பிடலாம். அஞ்சே நிமிஷம், ஐந்து நிமிடத்தில் பொருள் சொல்லி கிளம்பலாம். அது உடம்பை தான் பேசுகிறார். சீவாய்ந்து ஈமைத்து அழுக்கொடு தெரியும் சிறு குடில். இந்த உடம்பு ஒரு சின்ன குடில் தான். இதுக்கு எத்தனை இன்சூரன்ஸ், எத்தனை பாதுகாப்பு, எவ்வளவு கவனமா இருக்கிறோம். நாமளே ஒரு தைலத்தை போட்டு சுகமாக்கலாம்னா கூட பக்கத்து வாழ்க்கான சேர்ந்தெல்லாம் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிடுவோம். நானாவது கூட்டு போயிடுவோம் கூட்டு போயிடுவேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் சும்மா டெஸ்ட் பண்ண தான் போயிருக்கிறாரு. அவரை பிடிச்சு படுக்க வச்சு பேஷண்ட் ஆக்கிட்டாங்க. அவரை பேஷண்ட் ஆக்கிட்டாங்க. அவரை ஹாஸ்பிட்டல் விட்டு வர முடியல. ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் கோயம்புத்தூர்ல ரவிசங்கர்ஜியுடைய மாணவர் ஒருத்தர், அவருக்கு ஃப்ரெண்டு, அவர் போய் பார்க்குறாரு. நீ ஏதோ ஒன்று சொல்லி ஹாஸ்பிட்டல் வெளியே வா, நான் காப்பாத்துறேங்கிறாரு. வெளியே வர்றாரு, யோகாசனங்கள்லாம் படிக்கிறாரு, நோயிலிருந்து வெளியே வர்றாரு. அந்த ரவிசங்கர்ஜியுடைய குரூப்பில் இந்தியா முழுவதும் யோகா கற்றுக் கொடுக்கிறவராக மாறிட்டார். திருப்பூர்ல இருக்கிறார், இப்போ இருக்கிறாரு. எனக்கு ஃப்ரெண்டு, நானும் நாங்கள் கோயம்புத்தூர்ல படிக்கும்போது எங்க கூட படித்தார், சைவ சித்தாந்தம் படித்தார். இந்த உடம்பு உடம்பு மேல நமக்கு அவ்வளவு என்ன இருக்குது, பற்று. சீவாய்ந்து ஈமைத்து அழுக்கொடு திரியும் சிறுகுடில். அதாவது இந்த ரோம முனிவர்னு ஒரு முனிவர் இருந்தாராம். அந்த முனிவர் வந்து சொந்த வீடே கிடையாது அவருக்கு. அவருக்கு அவர் உடம்புல இருந்து ஒரு முடி உதிர்ந்தால் ஒரு யுகம் முடியுமா? ஒரு முடி உதிர்ந்தால் ஒரு யுகம் முடியுமா?
இந்திரன் ஒரு பெரிய வீடு கட்டிட்டு அவர்கிட்ட போய் சொன்னான், நான் ஒரு மிகப்பெரிய வீடு கட்டியிருக்கிறேன் வந்து பாருங்க. நான் ஏன் சாமி நானெல்லாம் வீடு கட்டிட்டு நீங்க வீடு கட்டலையான்னு கேட்டாராம். அதுக்கு ரோமமுனி சொன்னாராம், இருக்கிறது கொஞ்சம் வருஷம், அதுக்கு எதுக்கு வீடு அப்படின்னாராம். யாரு? ரோம முனிவர். ஒரு முடி உதிர்ந்தால் ஒரு யுகம் முடியும். அப்ப அவருக்கு அவருக்கு வந்து முடிவே இல்லைன்னு அர்த்தம். ம் சீவாய்ந்து ஈமைத்து அழுக்கொடு திரியும் சிறுகுடில் இது சிதைய கூவாய். இந்த உடம்பு அழியும்படியாக என்னை அழைத்துக்கொள். அது மாணிக்க வாசகர் சொல்றதை நம்ம அப்படியே சொல்ல முடியாது. ஏன்னா நமக்கு இந்த உடம்பு வேணும், சாதனம் பண்றதுக்கு வேணும். சீலிங் காயறதுக்கு முன்பு எதை எடுக்க முடியாது? முட்டு எடுக்க முடியாது. நமக்கு என்ன சீலிங் காயலை, என்ன வேணும்? இதுதான் முட்டு, இது வேணும், எடுக்க முடியாது. நம்ம ராகம் போட்டு பாடலாம், ஆனா நாம இதை இப்படி ஒரு நிலை என்னைக்காவது நமக்கு வரணும்னு என்ன செய்யணும்? வேண்டணும். கூவாய் கோவே கூத்தா காத்தாட்கொள்ளும் குருமணியை. பாத்தீங்களா, குருன்னு அவர் சொன்னாரான்னு கேட்பீங்க, அதான் அப்பாங்க. இங்க குருனாரு கோகழி ஆண்ட குருமணி. காத்து ஆட்கொள்ளும் குருமணியே தேவா தேவர்க்கு அரியானே. இந்த அரியவன்கிறது முதல் மந்திரத்துல இருக்கு, ரெண்டாவது மந்திரத்துல இருக்குது, மூணாவது மந்திரத்துல இருக்குது. சிறியேன் முகம் நோக்கி, நீ என்னுடைய முகத்தை நேருக்கு நேரு பாரு. என்ன தீக்கை கேட்கிறாரு? இப்பதான் திருமந்திரத்துல பார்த்தோம், கண் அப்படின்னு ஒரு வார்த்தையை பார்த்தோம். முகம் நோக்கி ஆவா என்ன சார், ஆவான்னா வான்னு அர்த்தம். அதுல ஆவா என்பதற்கு ஐயோ பாவம் வான்னு அர்த்தம். ஆவா என்பது அந்த ஓலம் என்ற வார்த்தையும் ஆவா என்ற வார்த்தையும் துன்பத்தை உள்ளடக்கிய சொல். ஆவா ஐயோ பாவம் வா என்று பொருள் ஆவா என்பதற்கு. அந்த ஆவாங்கிற சொல்ல ஒரு பெரிய தமிழ் இலக்கணம் இருக்குது, அது அடுத்த வகுப்புல பேசுறேன், புரியுதா? அதுல மெய்யெழுத்து உயிரெழுத்துன்னு பிரிச்சு பொருள் பார்க்கணும். அது இப்ப பேசுறதுக்கு நேரம் இல்லை. ஆவா என்ன எப்படி கூப்பிடணும்? நீ வான்னு கூப்பிடக்கூடாது, ஐயோ பாவம் வான்னு கூப்பிடு. அப்படின்னா என்னுடைய துன்பம் உனக்கு என்ன செஞ்சிருக்கணும்? மூணே விண்ணப்பம் வச்சு முடிச்சிட்டார். அருள் வேணும், நான் உன்னை பார்க்கணும், அடுத்தது நீ என்ன என்ன சொல்லி கூப்பிடு, ஐயோ பாவம் வா என்று கூப்பிடு என்றார். என்று இந்த பகுதியை நிறைவு செய்து ஆன்மீக பேரவை தலைவருடைய உரையோட நாம நிறைவு நோக்கி செல்லலாம். சிவாய நம.
எனக்கு வேண்டாம் விடு. அனைத்து பக்தர்களுக்கும் ஆன்மீக பேரவையின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு சார் வந்து அந்த திருவாவடுதுறை ஆதீன பாடத்தினுடைய பாக்கியை இன்னைக்கு நடத்தினார். திரு திருமூலர் அருளிய திருமந்திரத்தில் பத்து பதிகங்களுக்கு விளக்கம் அளித்தார். அதில் முக்கியமாக சொல்கிறது அவர் வந்து இந்த ஆரியம் வடநூல், ஆரியன்னா குரு குரு ஆரியம் பத பதினெட்டு மொழிகளும் தெரிந்தவன் தான் பண்டிதன்.
பண்டிதன்
கண்டதை கண்டதை தின்னால் குண்டனாகலாம், கண்டதை கற்றால் பண்டிதராகலாம் அப்படிங்கிற பழமொழியை சொன்னார்.
கண்டதை கற்றால் பண்டிதன்.
பாரதியார் அதற்கு உதாரணமாக சொன்னார். பாடை அப்படிங்கிறது மொழி, பாஷை தான்.
மொழி, பாஷை,
அந்த பாடை தான் பாஷையாக மாறி இருக்கும், அது வடமொழி. அதே மாதிரி தாள் அப்படின்னா மூணு அர்த்தம். ஒன்று அம்மை, இன்னொன்று அருள், இன்னொன்று அவர் அவங்களுடைய திருவடி. ஒரு சின்ன மூணு இடத்துல எத்தனை அர்த்தத்தை இந்த பாட்டிலேயே நிறைய சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சின்ன சின்ன வார்த்தைகளுக்கு நிறைய அர்த்தங்களை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நாம் அறியாமை, துன்பம், மயக்கம். துன்பம்னா இந்த வினை, இந்த மூணையும் ஒழிச்சோம்னா நம்ம யார்கிட்ட போயிடலாம், இறைவன்கிட்ட போயிடலாங்கிற கருத்தை இந்த பத்து பாடல்கள் வழியாக சொன்னார். அதே மாதிரி நவ அப்படின்னா புதுசுன்னு சொல்கிறார். நம்ம ஒன்பதுன்னு நினச்சிட்டு இருப்போம், புதுசு அப்படின்னு சொல்லியிருக்காரு. திருமந்திர வகுப்புக்கு போன மாணவர்களுக்கு அது மிகவும் பயனுடையதாக இருந்தது. திருவாசகத்தில் வந்து இந்த கண்ணப்ப நாயனார் சொன்ன அன்பும் ஞானமும் இருந்தால் நம்ம யார்கிட்ட போகலாம், ஈஸியாக இறைவனை அடையலாம். மும்மலங்களை அடங்கி இந்த அழிச்சவன் தான் ஒழித்தவன் தான் இறைவன், அவரே வந்துடுவாருன்னு சொல்கிறார். ஞானம், ஞானி, முன்மங்கள் முன்மலங்களை ஒழித்தவன் தான் ஞானி அப்படிங்கிறத அவர் சொன்னார்.
வாசனிக்கம் சிவபெரு. ஆமா.
அதே மாதிரி திருமந்திரத்தை படித்தோம்னா நம்ம ஆகமத்துக்கு படிக்கிறதுக்கு சமம். பன்னிரெண்டு திருமுறைகளையும் படித்தோம்னா நம்ம திருவாசகத்தை ஒரு முறை படித்ததுக்கு சமம் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னார். நம்ம உடம்பை பற்றி சொன்னது தான் ரொம்ப இதாக இருந்தது. எலும்பு, தசை, இது எல்லாம் நரம்புங்கிற கயிறில் கட்டி போத்திய சதையை தோலில் போத்தி தான் நம்ம உடம்பு. உடம்பு வந்து வேஸ்ட்டு, உயிர் தான். இப்போ உயிரை காப்பாற்றணும் நமக்கு உடம்பு தேவை. நம்ம உடம்பை பேணித்தான் இதை கா காப்பாற்ற வேண்டும் என்கிற ஒரு கருத்தை சொன்னார். அவர் கூறிய கருத்துக்களில் கடவுள்கிட்ட நம்ம அன்பையும் அருளையும் செலுத்துங்கிறது முக்கியமான கருத்து. இன்னைக்கு சொன்னதில் நம்ம வாரந்தோறும் இல்லை, செவ்வாய்க்கிழமையும் வரலாம், எல் எல்லா நாட்களிலும் இறைவனை வணங்கி அவனுடைய அருளையும் கருணையையும் அன்பை செலுத்தி நாம் பெற வேண்டும் என்று கூறிக்கொண்டு இதுவரை இந்த சொற்பொழிவை கேட்ட அனைத்து சிவனடியார்களுக்கும் பக்தர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, நம்ம ஆரூர் அடிகள் உடல் நலம் நீலாயில் நிறை செல்வம் உயர் புகழ் பெற்று அருள்மிகு மாரியம்மனின் அருளோடு நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக பேரவையினுடைய தலைவர் அவர்கள் அந்த முழு உரையினுடைய ஒரு தொகுப்பாக, ஃபீட்பேக்காக அந்த உரையில் இருக்கிற எல்லா கருத்துக்களையும் தொகுத்து சொல்லியிருக்கிறாங்க. நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், முழு நேரம் வரலன்னா கூட அவங்க பேசும்போது வந்தா கூட எதை பேசுனாங்கிறத சொல்லிடலாம், தெரிஞ்சுக்கலாம். அந்த நாலு நாலு கால வேள்வி கும்பாபிஷேகம்னா நிறைய பேர் கும்பாபிஷேகத்துக்கு மட்டும்தான் வருவாங்க. அது மாதிரி இது. அந்த அடிப்படையில் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து நாம் நிறைவு செய்வோம். நம்முடைய செல்லத்துரை ஆசிரியர் வந்திருக்கிறார் இன்றைக்கு. இன்றைக்கு அவர் புது வரவ வந்திருக்கிறார். இதே இடத்துல அவரும் நம்ம கூட இருந்து பேசியவர். இப்ப அவரு அவிநாசியில் இருக்கிறார். வாழ்க நான்மறை அரங்குளோங்க நற்றவம் எழுந்தல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் சிவாய நம. பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியோர் கடமை போற்றி மாரியம்மன் திருவடிகள் போற்றி சிவாய நம.